ஓம் சாந்தி. சொர்க்கம் சத்தியுகத்தை பற்றி நீங்கள் கேட்டு இருப்பீர்கள். தேவதைகளின் முழு தினச்சரியத்தை பற்றி இப்போது பார்ப்போம். தேவதைகள் தினச்சரியம் நாலு மணிக்கு ஆரம்பமாகும். நதிக்கரைக்கு சென்று சக்தி நிறைந்த நறுமணம் உள்ள நீரை அருந்துவார்கள். பிறகு பார்க்கில் வலம் வருவார்கள். அங்குள்ள பறவைகளின் சத்தம் இனிய இசைகள் இசைப்பது போல இருக்கும். பிறகு பிரின்ஸ் பிரின்சஸ் தங்களுக்குள் விளையாடுவார்கள். பறவைகளின் சத்தத்தை சத்தத்தின் ஆனந்தத்தை அனுபவிப்பார்கள். லக்ஷ்மி நாராயணன் பெயிண்டிங் வரைந்து அதனுடைய ஆனந்தத்தை அனுபவிப்பார்கள். பிறகு குழந்தையுடன் சேர்ந்து அவர்கள் மழலை சத்தத்தின் ஆனந்தத்தை அனுபவிப்பார்கள். குளிப்பதற்காக அனைவரும் நதிக்கரைக்கு செல்வார்கள். ராஜா ராணி பிரஜைகள் அனைவரும் அனைவருக்கும் தனித்தனியான இடம் இருக்கும். ராஜா ராணிகள் குளித்த பிறகு தாசிகள் ராஜா ராணிகள் ராணிகளை அலங்காரம் செய்வார்கள். அதற்கு என்று நதியின் அருகே மாளிகைகள் இருக்கும். காலை உணவில் இனிமையான பழங்கள் மேலும் பழத்தின் ரசத்தையும் அருந்துவார்கள். குழந்தைகள் படிப்பதற்காக பாடசாலை செல்வார்கள். அங்கு சங்கீதம், நாட்டியம், சித்திரம் வரையும் கலை, முழு பாரதத்தின் வரலாறு பாடமாக இருக்கும். ராஜமகலில் ராஜ தர்பார் கூடும். பிறகு ராஜ்ய காரியத்தில் ஈடுபடுவார்கள். ராஜ்ய காரியத்தில் அதில் முக்கியமாக துணிகள், புஷ்பக் விமானங்கள், தங்கம், வைரம், மோதி, மேலும் தங்கத்தின் ஃபர்னிச்சர் செய்யும் ஃபேக்டரியில் காரியத்தில் ஈடுபடுவார்கள். கார்டன்கள் கார்டனில் யூஸ் ஆகும் இயந்திரங்கள், மியூசிக் இன்ஸ்ட்ருமெண்ட் இந்த ஃபேக்டரியும் அங்கு இருக்கும். குழந்தைகள் பாடசாலையில் இருந்து வந்தவுடன் குழந்தைகளும் லட்சுமி நாராயணும் இருவரும் குழந்தைகளுடன் போஜன் சுவிகாரம் செய்வார்கள். இது போலவே பிரஜைகளும் தனது மாளிகையில் போஜன் சுவிகாரம் செய்வார்கள். பிறகு மாலை பிரஜைகள் மேலும் தாச தாசிகள் சேர்ந்து மாலையில் நடக்கும் சங்கீதம் மேலும் நடனம் இதற்கு ஏற்பாடு செய்வார்கள். தீபங்கள் ஏற்றப்படும். மாளிகை தீபாவளி அன்று எப்படி இருக்குமோ அப்படி அலங்கரிக்கப்படும். இப்படியாக முழு நாளும் தினச்சரியம் இருக்கும். எங்களது விருப்பம் நீங்களும் இப்படிப்பட்ட உலகத்திற்கு செல்ல மேலும் உயர்ந்த பதவியை அடைய முயற்சி செய்வீர்களாக. நன்றி. ஓம் சாந்தி.